மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கும் நிலையில் சம்பா சாகுபடிக்கு தேவையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் விஜயகோபால் இணைந்திருக்கிறார். விஜயகோபால், விவசாயிகள் தரப்புல என்ன சொல்லப்படுகிறது?
லாவண்யா, மேட்டூரிலிருந்து அணை திறக்கப்பட்டிருப்பது டெல்டா உள்ளிட்ட திருச்சி உள்ளிட்ட டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ஆடி பதினெட்டாம் நாள் வருகின்ற ஆடி பெருக்கு என்பது இந்த காவேரி கரையோர மக்களுக்கு ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்பொழுது கரை புரண்டோடும் இந்த காவேரியின் இரு கரைகளிலும் மக்கள் ஒன்று கூடி வழிபாடு நடத்துவார்கள். நாம் நின்று கொண்டிருப்பது திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள கூகூர் கொள்ளிடக்கரையோரம் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கொள்ளிடக்கரை என்பது தண்ணீர் எப்போது வேணாலும் வரலாம் என்ற ஒரு காரணத்தினால் முழுவதுமாக மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் உத்தரவின் பேரில் தொடர்ச்சியாக கண்காணிப்பு பணியில் தாசில்தார் மற்றும் ஆர்ஐ உள்ளிட்டோர் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியும் நாம் பார்க்கலாம். அதே போல தற்பொழுது நம் அருகில் ஏராளமான விவசாயிகள் இருக்கிறார்கள். அவருடைய கேட்போம். பக்கத்தில் வந்து வீரசேகரன் இருக்கிறாரு, பாரதிய கிசான் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர். அவர்கிட்ட கேட்போம். இப்ப சம்பா சாகுபடிக்கான தண்ணீரானது திறக்கப்பட்டு விட்டது, நீங்க தயாரா இருக்கீங்களா? அரசு என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இதுல ஒரு எப்பொழுதும் அணையை வந்து நம்முடைய முதலமைச்சர் அல்லது பொதுப்பணித்துறை அமைச்சர் திறந்து வைப்பாங்க. ஆனாலும் கூட இந்த முறை நல்ல ராசியான க கரமுடைய நம்முடைய உள்ளூர் மந்திரி கே நேரு அவங்க திறந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா போன முறை தண்ணீர் திறந்து வச்சு அணை பாதியில நின்று போய் தண்ணி கிடைக்காம இருந்தது. அந்த மாதிரி இல்லாம ஒரு ராசியான கரத்துல திறந்து வச்சிருக்கிறதுனால எங்களுக்கு தங்கு தடையிட்டு தண்ணீர் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இங்க இருக்க விவசாயிகள் மத்தியில இருக்கு. அந்த கருத்தையும் இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றோம். இன்றைக்கு அணைக்கு வந்து வரக்கூடிய நீர் அணைக்கும் கர்நாடகாவுக்கும் இருக்கக்கூடிய தண்ணீர், அதே மாதிரி கர்நாடகாவில் மழை பெய்து இருக்கக்கூடிய கணக்கிடும் பொழுது நம்முடைய ஒரு போக சாகுபடிக்கு குறைந்தபட்சம் நூறு டிஎம்சி தண்ணீர் தேவைப்படும். இந்த இருக்க அன்னைக்கு அணையில எண்பத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் இருக்கு. அதுல வந்து குறைந்தபட்சம் நம்ம ஒரு அறுபது டிஎம்சியை பயன்படுத்தலாம். வரக்கூடிய தண்ணீரையெல்லாம் பயன்படுத்தலாம். ஆகக்கூடி சம்பா சாகுபடி செய்வதற்கு இங்கே விவசாயிகள் தயாராயிட்டாங்க. இந்த தண்ணீர் நேற்று திறக்கப்பட்ட உடனேயே இன்றைக்கு விவசாயிகள் எல்லாரும் விதை வாங்குவதற்காக விதை நிறுவனங்களை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு வேண்டிய முக்கிய முக்கியமானது தரமான விதை. போன முறை தண்ணீரும் பொய்த்தது, விதையும் எங்களை ஏமாற்றியது. அந்த மாதிரி இல்லாம ஒரு தரமான விதை கிடைக்கணும். ஒரு நல்ல நேரத்துல நல்ல தொடக்கமா இருக்கு. அதே மாதிரி ஆடி பதினெட்டுக்கு முன்பு தண்ணி வருவது ரொம்ப விசேஷமானது. ஆடி பதினெட்டை மக்கள் உற்சாகத்தோட கொண்டாடுறாங்க. ஏன்னா ஆடி பெருக்கும்போது விவசாயிகளோட ஒரு அறுவடைக்கு விதைப்புக்கான ஒரு துவக்கமான ஒரு நிகழ்வு. அந்த வகையில் ஆடி பதினெட்டுக்கு தண்ணீர் தந்து விடுவதை நாங்கள் வரவேற்கின்றோம். நல்ல ஒரு சூழ்நிலையில இப்ப இருக்கு. தரமான விதை கிடைக்கணும். அதே மாதிரி கூட்டுறவு சங்கங்கள்ல உடனடியாக கடன் கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை நம்மளுடைய மாநில மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளணும்.
லாவண்யா, இதே மாதிரி நம்ம அருகில் ஏராளமான விவசாயிகள் இருக்கிறாங்க. குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தண்ணீர் என்பது ஒரு பத்தாயிரம் கன அடியானது திறக்கப்படும், படிப்படியாக அந்த தண்ணீரானது உயர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த தண்ணீரை நேரடியாக கொள்ளிடம் ஆற்றில் விட்டு கடலுக்கு அனுப்பாமல் இது விவசாயிகளுக்கு பலன் பெறும் வகையில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறார்கள். இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக விவசாயி வெற்றிவேல் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். ஐயா, நீங்க என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க? உங்க பகுதியில் நிலத்தடி நீர்லாம் எப்படி இருக்கு?
ஐயா, லால்குடியில் பதினே லால்குடி பிற்கால பதினே பதினேழு கிளை வாய்க்கால்கள் இருக்கு. அதில் வந்து வடக்கு ஐயன் வாய்க்காலையும் தெற்கு ஐயன் வாய்க்காலும் நான் பாசனதாரர். அதில் வந்து இப்போ வந்து தண்ணி திறந்து விட்டா அதில் எல்லாம் தூர்வாரி சுத்தமாக இருக்குது. இப்போ அந்த தண்ணியை வந்து இதுலேருந்து முக்கம்புலேருந்து எங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்தா, பிரித்து எல்லாத்தையும் கொடுத்தா தண்ணி சௌரியமாக இருக்கும். இப்போ நாங்கள் போர் போர்வெல்லை நம்பி விவசாயம் பண்ணியிருக்கோம். பண்ணி ஒரு இருபது முப்பது நாள் ஆகுது, நடவு நட்டு முப்பது நாள் ஆகுது. போரில் போர் மட்டும் தண்ணி இல்லாதனால இறங்கிடுச்சு, எம்டியாக ஓடுதுங்க. நாங்கள் ரா ராத்திரியும் பகலும் மெனக்கட்டு கண்ணு முழிச்சு மோட்ரு தண்ணி நிற்கிற போது ஆஃப் பண்ணிக்கிட்டு தண்ணி ஊறினதுக்கப்புறம் போட்டு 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 பயிரை காப்பாற்றுறோம். எங்களுக்கு இந்த தண்ணியை உபரி நீரை இந்த தண்ணி திறக்கிறத எங்களுக்கு கிளை வாய்க்காலுக்கு திறந்து விட்டா ரொம்ப சௌரியமாக இருக்கும். தண்ணி கூட எங்களுக்கு பாய வேணாங்க. தண்ணியில் வாய்க்காலில் போணுச்சுன்னா கூட எங்கள் போர் மட்டம்லாம் ஊறிக்கும், இருக்கிற பயிரை காப்பாற்றுவோம். தண்ணி இது விதை போடாதவங்க விதை போட ஆரம்பிப்பாங்க. இதை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். கிளை வாய்க்காலில் அவசியம் தண்ணி திறக்கணும். கடை கடமடக்கி போனாதான் எங்களுக்கு தண்ணி திறப்போங்கிறது வேணாம். ஏன்னா எக்கச்சக்கமான தண்ணி வருது. நீங்கள் எங்களுக்கு கிளை வாய்க்காலுக்கு அவசியம் தண்ணி திறந்து விடணும். தெற்கு ஐயன் வாய்க்கால்லையும் வடக்கு ஐயன் வாய்க்கால்லையும் அவசியம் தண்ணி திறந்து விட்டா எங்களுக்கு போர் போர் மட்டும் நல்லா போர் தண்ணி ஊறும், சௌரியமாக இருக்கும்.
பொதுவாகவே மேட்டூர் அணை என்பது கடைமடைக்குத்தான் முன்னுரிமை என்பது ஒரு அடிப்படையாக வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையை நீங்கள் குறை சொல்ல வேண்டாம், அதை தவிர்க்க வேண்டாம். அதே நேரத்தில் கூடுதலாக வர வேண்டிய உபரி நீரை ஆங்காங்கே உள்ள கிளை வாய்க்காலில் பிரித்து அனுப்பும் போது இதுபோன்று பல்வேறு பகுதியில் உள்ள நிலத்தடி நீர் மட்டம் உயரும். எனவே அதற்கு அரசு முன்னுரிமை தர வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி விஜயகோபால். மற்ற செய்திகளை.